எல்லாருக்கும் வணக்கம். நான் ரித்திகா. உழைத்தால் நிச்சயம் உயரலாம். இஸ்ரோ தலைவர் நாராயணன். தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரியில் பிறந்த ஏழை வீட்டு பிள்ளையான வ நாராயணன் இன்று விண்ணை நோக்கி ஏவுகணைகளை செலுத்துவதில் வல்லவராக திகழ்கிறார். அன்று குறையே இல்லாத பள்ளியில் படித்தவர்தான் இன்று இஸ்ரோவின் தலைவராக உயர்ந்துள்ளார். இது தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விஷயமாகும். ஒரு தமிழர் இஸ்ரோவில் ஆதிக்கம் செலுத்துவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே ஏ பி ஜே அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை இவர்களுடன் மற்றும் சிவன் உள்ளிட்ட பல தமிழர்கள் இஸ்ரோவில் நாட்டிற்காக சாதனைகளை புரிந்தவர்கள்தான். அவ்வகையில் தற்போது இஸ்ரோவின் புதிய தலைவர் நாராயணனை பற்றி அறிந்து கொள்ள இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா உதவும். மேலும் அவரது அர்ப்பணிப்பும் கடுமையான உழைப்பும் உங்களுக்கு புரியும். நிலவில் மனிதன் இறங்கியதை ஆசிரியர் சொல்ல கேட்டு முதல் வகுப்பு பயிலும் போதே விண்வெளி பயணத்தை தொடங்கிவிட்டார் நாராயணன். அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் தனது படிப்பை தொடர்ந்த நாராயணன் ஒன்பதாம் வகுப்பு வரை மின்சாரமே இல்லாத வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் தான் படித்தார். நன்றாக படிக்கும் திறன் பெற்ற இவர் பத்தாம் வகுப்பில் பள்ளியிலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். அடுத்ததாக இவர் தந்தை வன்னிய பெருமாளின் வழிகாட்டுதல் படி டிப்ளோமா படிப்பில் சேர்ந்தார். அதோடு இவரது கல்வி பயணம் நிற்கவில்லை. கல்வியின் மீது இருக்கும் தீராத ஆர்வத்தால் இவரது பட்ட படிப்புகளின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. கோரக்பூர் ஐஐடியில் mechanical engineering, M Tech cryogenic engineering மற்றும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் போன்றவற்றில் பிஹெச்டி பட்டங்களை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இஸ்ரோவில் தனது பயணத்தை தொடங்கிய நாராயணன் கடந்த நாற்பது ஆண்டுகளில் விண்வெளி துறையில் பல்வேறு சாதனைகளில் புரிய துணை நின்றார். டி இருபத்தி ஐந்து என்ற அதிசக்தி வாய்ந்த கிரையோஜெனிக் இன்ஜின் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றி அதனை வெற்றிகரமாக மாற்றிய பெருமை இவரை சேரும். நிர்வாகத்திறன் மற்றும் தொழில்நுட்ப ஆற்றலை ஒரு சேரா கையாண்ட நாராயணனுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்தது. எல்விஎம் த்ரீ ராக்கெட்டில் பயன்படுத்தப்பட்ட கிரையோஜெனிக் இன்ஜின் அதிசக்தி வாய்ந்தது. இது முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே இவரது தலைமையின் கீழ் தயாரிக்கப்பட்டதுதான். நாராயணன் தலைமையிலான குழுவின் அர்ப்பணிப்பு தான் சந்திரயான் த்ரீ ராக்கெட் நிலவில் தரையிறங்க முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் நிலவை மென்மையான முறையில் சுற்றி வருவதற்கும் தகுந்த ஏற்பாடுகளை இந்த குழுவினர் செய்தனர். இதற்கு அடிப்படையாக அமைந்த சந்திரயான் டூ ராக்கெட்டின் தோல்விதான் சந்திரயான் டூ ஏன் நிலவில் சரியாக தரையிறங்கவில்லை தவறு எங்கே நிகழ்ந்தது, அதை எப்படி சரி செய்யலாம் என்பதையெல்லாம் சிந்தித்து அத்தவறுகள் சந்திரயான் த்ரீ ராக்கெட்டில் ஏற்படாதவாறு உழைத்து காட்டினார் நாராயணன். விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகள் புரிந்த இவரை விருதுகளும் அலங்கரிக்க தவறவில்லை. இந்திய விண்வெளித்துறையில் சிறந்த பங்களிப்பிற்கான விருது, கிரையோஜெனிக் இன்ஜினை தயாரித்ததற்காக குழும விருது, ஏரோநட்டிக்கல் சொசைட்டி ஆஃப் இந்தியா வழங்கிய தேசிய அளவிலான விருது, சந்திரயான் த்ரீ மற்றும் ஆதித்யா எல் ஒன் வெற்றிகளை பாராட்டி வழங்கப்பட்ட விருதுகள் உட்பட சுமார் இருபத்தி ஐந்து விருதுகள் இவரை அலங்கரித்துள்ளன. கல்வியே துணை மற்றும் உழைத்தால் முன்னேறலாம் போன்ற உயரிய தத்துவங்களை செயலில் காட்டி இன்றைய இளைஞர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் இஸ்ரோ தலைவர் நாராயணன். தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வி என பாராமல் உழைத்தால் நிச்சயமாக உயரலாம் என்று இளைஞர்களுக்கு இவர் அறிவுரையையும் வழங்கியிருக்கிறார். கற்ற கல்வி ஒருவரை எப்பொழுதும் கைவிடாது என்பது இஸ்ரோ தலைவரின் மூலம் மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகியுள்ளது. ஸோ இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.